ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, அதிர்ஷ்டம் நிறைந்த காலத்தினை நீ சந்திக்கப் போகின்றாய். இழந்ததை விட இரு மடங்கு நீ பெறப்போவது உறுதி. உனக்கு சாதகமான காலகட்டம் இப்போது உள்ளது. எதிர்பார்த்தபடி அனைத்தும் உனக்கு கிடைக்கும் காலம் இது என்பதால் நேர்மறை எண்ணத்துடன் இருந்து நினைத்ததை பெற முயற்சி செய். மேலும் புதிதாக கற்றுக்கொள்வதற்கு இதுவே சரியான காலம். நீ எதில் வெற்றி பெற வேண்டும் என நினைக்கிறாயோ அதை பற்றி இன்னும் கூடுதலாக கற்றுக்கொள். முன்பு தோல்வியில் முடிந்த சில முயற்சிகளை இப்போது முயன்றால் வெற்றியாக மாறும். உன் பொறுமைக்கான பலனையும் நம்பிக்கைக்கான பரிசையும் இந்த காலத்தில் நீ பெறுவாய். முருகன் அருளால் என் நம்பிக்கை வெற்றி பெறப் போகிறது என்று பதிவிடு. நம்பிக்கை வெல்லும்.